வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். bigg boss விட்டு diwakar அவர்கள் வெளியேறினதுக்கப்புறம் சிலர் இவர் bigg boss விட்டு போயிருக்கக்கூடாது, என்டர்டைன்மெண்ட்டே போயிடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சிலர் இவர் போனது கரெக்டு தான், நியாயமான eviction தான் நடந்திருக்குன்னு சிலர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் சிலர் சொன்னது மாதிரி தான் இவர் போனதுக்கப்புறம் கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட் குறைஞ்சிருக்கு. ஆனால் ஆட்டம் இன்னும் முடியல, வேறு விதமான ஆட்டம் இனிமே தான் ஆரம்பிக்க போகுதுன்னு அங்கே இருக்கிற கண்டஸ்டண்ட்டே சொல்லிட்டு இருக்காங்க. diwakar வெளியே போனதுக்கப்புறம் ஒரு சின்ன வீடியோ கிளிப் மட்டும் வெளியே இருக்குது. நன்றி மக்களே, நான் உங்கள் நடிப்பு அரக்கன்ற மாதிரி ஒரு பதிவு மட்டும் வெளியே எடுக்குது. மக்களுக்கு நன்றி சொல்கிற மாதிரி ஒரு சின்ன வீடியோ கிளிப் மட்டும் இப்போ வெளியே இருக்குது. இதே போல் diwakar அவரோட சம்பளம்னு சொல்லி ஒரு பதிவு வெளியிட்டிருக்கு. அவருக்கு இந்த பிக் பாஸில் ஒரு நாள் சம்பளமாக பத்தாயிரம் ரூபாய் கொடுத்ததாகவும் சமூகத்தில் தகவல் வெளியிட்டு வருது. பிக் பாஸில் diwakar அவர்கள் சில விஷயங்களை மட்டும் தவிர்த்திருந்தார்னா அவர் ஃபைனல் வரைக்கும் போகிற அளவுக்கு ரொம்பவும் தகுதியான ஒரு ஆள் தான். ஆனால் சில விஷயங்கள் தவிர்க்க முடியாமல் அவர் இருந்ததுனால தான் அவர் இப்போவே வெளியேற்றப்பட்டார். சில நாகரிகமான விஷயங்களை செஞ்சு திரும்பவும் கம்பேக் கொடுத்து அவர் தன்னோட காமெடி சென்ஸை நிரூபித்த சந்தோஷம்தான். நீங்கள் diwakar eviction ஆனதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.